அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் எழுத்தாளர் பத்மகுமாரி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் பத்மகுமாரி.
வணக்கம் மேடம்.
உங்களுடைய சிப்பிகளின் சிதறல் படைப்பை வாசித்த பிறகு மனசுல வந்து பல அடுக்குகள் வந்து திறந்துச்சு. இந்த கதையில வந்து சின்னவியல், அப்புறம் மனித உளவியல், அப்புறம் சமூக விமர்சனம், இதெல்லாம் ரொம்ப அழகாக இணைக்க இணைத்து எழுதியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து இந்த கதையை நான் படிக்கும்பொழுது என் மனசில் சில கேள்விகள் வந்து எழுந்தன. அதை பற்றி உங்ககிட்ட கேட்கணும்னு ஒரு விருப்பம். முதல்ல வந்து இந்த கதையோட கரு, அது வந்து மனித மன சிதைவா, சமூகத்தின் புறக்கணிப்பா, அல்லது பெண்களின் உள் மன அழிவா? உங்களோட பார்வையிலேருந்து மைய கரு வந்து எது?
இந்த கதையை நான் எழுதுறதுக்கு மையக்கரு அப்படின்னு சொல்லணும்னா நான் வந்து சுனாமியை தான் சொல்லணும். ஏன்னா அதுல இருந்து ஆரம்பிச்ச ஒரு புள்ளியா தான் இந்த கதை என் மனசுக்குள்ள ஆரம்பிச்சது.
ஓ
ஆஹ் சுனாமி என்னுடைய சொந்த ஊர் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, கடல் சூழ்ந்த ஒரு ஊர். அப்படிங்கும்போது சுனாமியை வந்து என்னுடைய சின்ன வயசுல அந்த சுனாமி வந்தது அப்படிங்கிறதுனால அது மனசுக்குள்ள இருந்ததுனால அதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் இந்த கதை. ஸோ சுனாமி அப்படிங்கிறது வந்து நம்ம கடலுடைய கொந்தளிப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ மனித மனதுடைய கொந்தளிப்பு என்னவா இருக்குது அப்படிங்கிற கேள்வியில ஆரம்பிச்சதுதான் இந்த கதை. ஸோ சுனாமி தான் என்னுடைய மையக்கருன்னு சொல்லுவேன்.
ஓ ஓகே. அவ வந்து உண்மையில வந்து பைத்தியம் இல்லை. ஆனால் அவளோட அவளுக்குள்ள ஒரு நடந்த பேரழிவோட உயிரோட்டம் தான் இத்தனை நுட்பமாக இந்த உளவியல் அமைப்பை வந்து உருவாக்க உங்களுக்கு தூண்டியது என்ன? ஏன் அவளை வந்து அப்படி படைக்கணும்னு நினச்சிங்க?
பொதுவாவே நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகும்போதோ சரி, இல்ல வெளியிடங்கள் எங்கேயாவது போகும்போது வந்துட்டு இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அப்படின்னு நம்ம வீதியில பாக்குறோம் இல்லையா, கடந்து போறோம். அவங்க முகங்களை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது, அதாவது அவங்க வெறும் மனச்சிதைவு அப்படின்னு வந்து அவங்கள வந்து சொல்லிட முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா என் மனசுக்குள்ள இருக்குது. ஏன்னா அவங்க மொத முகங்கள்ல பார்க்கும்போது அவங்க ஒரு சிரிப்பா இருக்கட்டும், இல்ல சில நேரங்கள்ல ரொம்ப கடுக்கடுன்னு இருப்பாங்க, இல்ல சில நேரங்கள்ல ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. எந்த ஒரு உணர்வா இருந்தாலுமே அவங்க மனசுக்குள்ள வந்து அது ரொம்ப அதீதமான ஒரு உணர்வா இருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா அந்த முகத்துல அந்த உணர்வோட வெளிப்பாடு அப்படிங்கிறது அப்படி அதீதமானதாதான் இருக்கும். ஆஹ் சோ அவங்கள மொத்தமாவே வந்து ஒரு மனச்சிதைவானவங்க அப்படின்னு சொல்லிடுறதை விட அவங்களுக்கு உணர்வுகள் வந்து மிகையா இருக்குது, அது வந்து நமக்கு ஒத்து வராமல் போகிற இடத்துலதான் நம்ம வந்து அவங்கள வந்து வே வேறு ஒருத்தரா ஒரு மனச்சிதைவானவங்களா பாக்குறோமோ அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் சில நேரங்கள்ல. அப்படியா நான் கடந்து வந்த முகங்கள் தான் இப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குறதுக்கு தூண்டி இருக்கு அப்படின்னு.
நல்ல பதில்.
சிப்பி, அப்புறம் கண்ணாடி, அப்புறம் ஒரு மூட்டை, கடல், இதெல்லாம் வந்து கதையோட மைய சின்னங்கள். இந்த நான்கு சின்னங்களையும் உங்களோட எழுதுதில் எழுதும்போது எதுக்கு அது எல்லாத்தையும் ஒன்றா வந்து பிணைச்சு எழுதணும்னு உங்களுக்கு தோணித்து? அது ஏன் இப்படி பிணைச்சிங்க?
அது எல்லாத்தையும் பிணைச்சு எழுதணும் அப்படிங்கிறது கதை ஆரம்பிக்கும் போது ஆன எந்த ஐடியாவும் கிடையாது. ஆனா கதையின் போக்குல அது தேவைப்பட்டது.
ஆ.
ஒரு ஒரு பெண்ணுடைய மனதுல இருக்கிற ஒரு வா அவளுடைய உணர்வுகளின் குவியல் அதை சொல்லும் போது அப்போ அதுல அந்த கதையில ஒரு வரி எழுதியிருப்பேன், மூட்டையை வந்து அவள் எப்போதும் இடுப்போடு சுமை சுமந்து அலைகிறாள் அப்படிங்கிறது. அது வந்து அவளுடைய உணர்வுகள்ல தான் அந்த மூட்டை அப்படிங்கிற ஒரு குறியீடா வைக்கணும். மூட்டை அதுல இருந்துதான் அது வந்து ஆரம்பிச்சது. உணர்வுகளை வந்து அவ ஒரு மூட்டையா சுமந்து அலையும் போது அந்த உணர்வுகள்னால அவளுடைய மனதுக்குள்ள நடக்கிற அந்த ஒரு பேக் அண்ட் ஃப்ரோ, அந்த தடுமாற்றத்துல வந்துட்டு ஒரு கொந்தளிப்பு உருவாகுது இல்லையா, அது வந்து ஒரு கடல்ல நம்ம பாக்குற ஒரு அலை மாதிரியோ அந்த மாதிரி இருக்கு. ஆஹ் அது மாதிரி அந்த கதையில வந்து வந்து ஒரு சிப்பி கண்ணாடி கடையில வந்து அந்த கண்ணாடியில வந்து கண்ணாடியை வருடுறா அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த கண்ணாடியில அவ முகம் அவளுக்கு தெரியும். அப்போ சமுதாயம் வந்து அவளுக்கு வந்து மனப்பிறழ்வானவ, பைத்தியம் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்திருந்தாலும் அவள் அவளை என்னவாக பார்க்கிறாள் அப்படிங்கிற ஒரு இது வந்து கண்ணாடி மூலமா பிரதிபலிக்கிறதுக்காக தான் வந்து. ஆஹ் அது மாதிரி அந்த கதையில சிப்பி பாத்தீங்கன்னா கண்ணாடி கடையில் ஒரு சிப்பி அலங்கார பொருட்கள் அதெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. சிப்பியில கண்ணாடி அது எல்லாமே செஞ்சு வச்சிருப்பாங்க. கடைசியா கதை முடியும் போது ஒரு ஆஹ் சிப்பி வந்து உடைஞ்சு இருக்கும்.
ம்.
ஆஹ் அவளும் அப்படிதான் ஒரு சிப்பி மாதிரிதான். அவ வாழ்க்கை வந்து ஒரு அலங்காரமா இருந்த வாழ்க்கை இன்னைக்கு வந்து மத்தவங்க வந்து அவளை வந்து ஒரு பைத்தியமா பாக்குற மாதிரியான ஒரு இடத்துல வந்து அவள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை நாங்க கொண்டு வந்துருச்சு அப்படின்னு.
ம். ஓ! ஆ, இந்த கதையோட நீங்கள் எப்பயோ சொல்லிட்டீங்க. கதையோட இறுதியில் வந்து சுனாமி காட்சிகள் வந்து கதையோட உணர்ச்சியை வந்து ரொம்ப அதிகரிக்குது. இது வந்து கதை ஆரம்பத்திலேயே இருந்ததா இல்லைன்னா பின்னாடி சேர்க்கப்பட்டதா அப்படின்னதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க. அது அந்த கதை தான், சுனாமி தான் மெயின் இதுக்கு அப்படின்னு. ஸோ அந்த கேள்வி.
சுனாமி தான் மெயின். ஆனா வந்து கடை க முடிவை இப்படியாக இருக்கணும் அப்படின்லாம் எந்த தீர்மானமும் கிடையாது.
ம்.
சுனா சுனாமியையும் மனித கொந்தளிப்பையும் இணைக்கிற ஒரு புள்ளியா அந்த ஒரு புள்ளி தான் அந்த கதையுடைய ஆரம், அந்த கதையை எழுதணும் அப்படின்னு நினைச்சதுக்கு. ஆனா அந்த காட்சிகள் எல்லாமே போற போக்குல கதையே வந்து இயக்கி முடிச்ச இடத்துல அப்படியே முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த கதையில வந்து மைய பாத்திரம் வந்து கலா, பைத்தியம் அப்படின்னு சமுதாயம் குறிக்கிற பெண். இவரை உருவாக்கும் போது உங்க மனநிலை உணர்ச்சிகள் எப்படி இருந்துச்சு?
உணர்ச்சிகள்னு சொல்றதை விட அதை வந்து தேடல்னு சொல்லலாம்.
சமுதாயம் பார்க்கிற ஒரு பைத்தியம் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து உண்மையிலேயே நிஜத்திலேயே நான் பைத்தியம்னு பார்க்கப்படுகிற மனிதர்கள் நிஜத்தில் என்னவாக இருக்கிறார்கள், எதனால் அவர்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள், நாம் பைத்தியம்னு பார்க்கும்போது கூட அவங்க அவங்களுக்குள்ள என்னவா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தேடல் தான் சொல்ல, உணர்ச்சிங்கிறத ஒரு தேடல் இருந்தது அந்த கதாபாத்திரத்தை வரைக்கும்.
ம். அவங்களுக்குள்ளேயே ஒரு தனி உலகம் இருக்கிறது போல எழுதியிருக்கீங்க. மிக தா மிகுந்த ரொம்ப தாக்கத்துடனான ஒரு படைப்பு இது.
ஆமா.
கதையோட மொழியில் வந்து நினைவுகளின் ஓட்டம் வந்து சிதறலாக, முதல்ல வந்து திடீரென துக்கம், வன்முறை, அப்புறம் திருப்பியும் வெண்மையான சிப்பி, இதோட நினைவுகள், இவையெல்லாம் ஒரு உடைந்த மனத்தின் உண்மையை வந்து காட்டுது இல்லையா? இந்த மொழி நட வந்து உங்களுக்கு முக்கியமாவோ இல்லை பிடித்தமாவோ இருந்ததா, அல்லது அந்த கதாபாத்திரம் வந்து உங்களை அப்படி எழுத வச்சுச்சா?
கதாபாத்திரத்துக்கு தேவையாகவும் இருந்தது. அந்த கதாபாத்திரத்தை வடிவமைக்கும் போது அது அந்த மாதிரியான ஒரு சிதறலான மனநிலையோட அப்படியே என்னை எழுதவும் வச்சிருச்சு.
நீங்கள் வந்து சொல்லியிருப்பீங்க, அவளை நசுக்கிய பாதங்கள் இரத்தக்கரைகள், உடலில் பதிந்த காயங்கள், இந்த நினைவுகள் தெளிவாக சொல்லாமல் இருந்தாலும் வன்முறையின் ஆழமான தடத்தை வந்து காட்டுது.
ம்.
இந்த வன்முறையை வந்து கதையில இந்த அளவுக்கு நிழலாக சொல்றீங்க. அதை அப்படி பட்டவர்த்தனமாக அவன் இப்படி பண்ணினான் இது பண்ணான் அப்படின்னு சொல்லாமல் அவ கற்ப சூறையாடினதை வந்து ரொம்ப அழகாக சொல்றீங்க.
ம்.
அதுக்கு பின்னணி என்ன? அப்படியே அதை நிழலாவே வச்சிங்க வச்சிங்க.
ஆஹ் அதுக்கு பின்னணின்னு சொல்லணும்னா கதையோட வடிவம் கேட்டதை குடு கொடுத்தேன் அப்படிதான் சொல்லணும். இப்போ இது சிறுகதை இல்லையா, ஒரு நாவலா இருக்கிற பட்சத்துல இப்போ ஒரு கதையினுடைய கதாபாத்திரம் வந்து ஒரு மனப்பிறழ்வான கதாபாத்திரம். அந்த மனப்பிறழ்வுக்கு காரணமாக ஒரு வன்முறை வந்து சொல்லும் போது ஆஹ் அது வந்து கரு கிடையாது, அது ஒரு காரணம், கருவின் காரணம் அப்படின்னு கொண்டு வரும்போது அந்த காரணத்துக்கு இப்போ ஒரு நாவலா இருக்கும்போது நமக்கு அதுக்கான இடம் இருக்கும்.
ம்.
நம்ம ஒரு ஒரு பத்தியிலேயோ இல்ல ஒரு ஒரு பேஜ் ஒரு பேஜ் ஃபுல்லா கூட அதோட காரணம் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா எழுதலாம். ஆனா நம்ம சிறுகதை அப்படின்னு வரும்போது அந்த காரணத்துக்கு இந்த இரண்டு வரிகள் எழுதும் போதே போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நிப்பாட்டிட்டேன்.
ம். ஏன் வந்து சுனாமியை கொண்டு வந்தீங்க? உங்க மனசுல வந்து சுனாமி பாதிச்சிருந்தது, அப்ப வந்தது, அதெல்லாம் ஓகே. ஏன் அதை வச்சு ஒரு கதை எழுதணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
அதை வச்சு ஒரு கதை எழுதணும்னா முதல் காரணம் வந்து சுனாமி வந்து முடிஞ்சதுக்கு பிறகா அந்த அழிவு நடந்திருக்கிற கடற்கரை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் நேர்ல போய் பார்த்திருக்கேன் என்னுடைய சிறு வயதுல.
அப்போது எனக்கு ஒரு பதினாலு வயது அந்த மாதிரி இருக்கும். அப்போ ஒரு முறை வந்து அந்த சுனாமி முடிஞ்சு ஒரு ரெண்டு நாளையில அந்த கடற்கரை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் நேர்ல பார்த்திருக்கேன். ஸோ அது ஒரு சித்திரமாவே மனசுக்குள்ள இருந்தது. ஆஹ் அதனால வந்து இப்ப வரையிலுமே வந்து ஒரு கடற்கரைக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு வார இறுதி நாளை கழிக்கிறதுக்கு ஒரு பீச்சுக்கு போறது, இந்த மாதிரி ஒரு கடற்கரைக்கு முன்னாடி போய் இருக்கும்போது அந்த அலைகள் வந்து அவ்வளவு கேள்விகளை மனசுக்குள்ள எழுப்பிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆஹ் அதுதான் வந்து அந்த சுனாமியை வச்சு ஒரு கதை உருவானதுக்கான காரணம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதாவது எழுத்தாளருக்கு வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியோ இல்லை ஒரு விவாதமோ ஒரு பேச்சோ ஒரு ஆளோ பார்த்தா அதிலிருந்து ஒரு கரு கிடைக்கும்பாங்க. இது இந்த சுனாமி வந்து மனசை போட்டு புரட்டி எடுத்து அதிலிருந்து உங்களுக்கு ஒரு கதை எழுதணும் அப்படின்னு தோணியிருக்கு. ரொம்ப பிரமாதம். கதையோட இறுதியில் வந்து அந்த குழந்தை இழந்த தாயோட மடியில் வந்து அவ தலையிட்டு அழும் காட்சி, இதெல்லாம் வந்து கதையோட இதயம் வந்து இத்தகைய ஒரு புரோக்கன் மீன்ஸ் புரோக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தருணத்தை வந்து நீங்கள் எப்படி உருவாக்கினீங்க?
ம்.
அப்படி கொண்டு போய் அந்த கதையை அப்படி முடித்தது. ஒரு தன் மகளை இழந்த தாயின் மடியில் இவ தன் வாழ்க்கையே இழந்து எல்லாம் சின்ன பின்னமாகி அவள் வந்து பார்த்தோடனே அவள் வந்து மடியில் வச்சு அந்த உணர்வுகள் வந்து ஒன்று சேர்ற மாதிரி அதை எப்படி நீங்கள் வந்து உருவாக்கினீங்க? அது எப்படி தோணுச்சு உங்களுக்கு முடிக்கும் பொழுது?
புரோக்கன் மீட்ஸ் புரோக்கன் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து ஒரு வெற்றிட நிரப்புதல் அப்படின்னு அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
ம் ம்
அதாவது கைவிடப்பட்ட ஒவ்வொரு உயிருக்குமே வந்து இங்க ஒரு அன்பு தேவையா இருக்கு. அதே நேரத்துல வந்து தன் தாங்கிட்ட இருக்கிற அன்பை குடுக்கறதுக்கும் ஒரு இடம் தேவையா இருக்கு. அது வந்து பெற்றுக்கொள்றதுக்கு மட்டும் இல்லை, இங்க அன்புக்காக ஏங்குறதுங்கிறது பெற்றுக்கொள்றதுக்கு மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன், கொடுக்கறதுக்கும் சேர்த்துதான் இல்லையா?
ம் ஆமாம்.
அதனால நம்ம ஒரு அன்பை பெற்றுக்கொள்ளணும், கொடுக்கவும். இதுக்கான ஒரு இடமோ ஒரு மனிதரோ இல்லாத போற இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகுது. இந்த மாதிரியான வெற்றிடத்தை சுமந்துட்டு இருக்கிற இரண்டு பேர், இதுல மைய கதாபாத்திரமான அந்த மனப்பிறழ்வான பொண்ணுக்கு அந்த வெற்றிடம் வந்து வெகு நாட்களாகவே அது அது வந்து எவ்வளவு நாள் அப்படின்னு கதையில குறிப்பிட்டப்பட்டிருக்காரு, வருஷங்களாக கூட இருக்கலாம் அவளுக்கு இருக்கு. அந்த கடைசி காட்சியில வர்ற தாய்க்கு வந்து அவங்க சமீபமா இந்த சுனாமியில தான் வந்து மகளை இறந்திருக்காங்க, அவங்களுக்கு இப்பதான் வெற்றிடம் உருவாயிருக்கு. அந்த இரண்டு பேரோட வெற்றிடம் வந்து எப்படி நிரப்பப்படுது அப்படிங்கிறதுதான் அந்த ஒரு இவளுக்கு தேவையா இருக்கிற ஒரு தாயன்பும் அவ அவங்களுக்கு தேவையா இருக்கிற ஒரு சேயன்பும் இரண்டும் ஒரே இடத்துல இணையுது. இப்படியான இந்த வெற்றிட நிரப்புதல் மூலமாதான் சமுதாயத்துல உதிரியா இருக்கிற மனிதர்கள் கூட இன்னும் அததான் ஏதோ ஒரு வெற்றிடம் நிரப்பப்படுறதுனாலதான் அதை பிடிமானமா புடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அதை போலவே உங்களுடைய விவாதங்களும் விவாதங்களுக்குள்ள பதில்களும் பிரமாதமாக இருக்கு.
நன்றி மேடம்.
நிச்சயமா.
அ ம், இந்த கதை வந்து எனக்கு படிக்கும்போது கதை முழுக்கவே ரொம்ப தாக்கமாக இருந்தது. ரொம்ப மனசு வந்து ரொம்ப கனமாக இருந்தது. நானே ஒரு ரெண்டு மூணு தரம் படித்தேன் அதை. இந்த அந்த கதையில் வந்து எந்த பகுதியை எழுதும்போது உங்களுக்கு வந்து மன அளவில் ரொம்ப கஷ்டமாக துயரமாக இருந்தது?
ஆஹ் அந்த பெண்ணை வந்து அவளுடைய வீடே பாதுகாக்க முடியாமல் அவங்க அண்ணன் தான் வந்து அந்த கடற்கரையில வந்து கொண்டு விட்டுட்டு போவாரு இல்லையா? ஒரு ஒரு பெண்ணை வந்து அவளுடைய சமுதாயத்திலிருந்து அவள் தேர்ந்தெடுத்த ஒரு உறவுனால அவளுக்கு ஒரு வன்முறை நடந்துச்சு. அதை வந்து அதனால அவ வந்து இந்த மனநிலைக்கு ஆளாயிட்டாங்கிறது ஒரு கட்டம் அப்படின்னா, அதை விட ரொம்ப துயரமான கட்டம் வந்து தன்னுடைய குடும்பமே தன்னை காக்கல, தான் கூட பிறந்தவனே வந்து ஆஹ் அவளுக்கு ஒரு வன்முறை நடந்திருக்கு. இப்படியான ஒரு வெட்ட வெளியில கொண்டு போய் விடும், அவ நல்லா இருக்கும் போதே அவ நம்பின ஒரு உறவு வந்து அவளுக்கு ஒரு வன்முறையை பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது அவளுக்கு இப்ப வந்து மனப்பிறழ்வு, அவளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமோ தெரியாதோங்கிற இடத்துல அவளை இவ்வளோ வெற்றிடமான ஒரு இடத்துல இவ்வளோ ஆட்கள் வந்து போற ஒரு இடத்துல கொண்டு விடும்போது அவளை யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அதெல்லாம் கூட வந்து இல்லாம தன்னுடைய சுயம் அதுக்கான ப்ரையாரிட்டி வர்ற இடத்துல அவளுடைய குடும்பமே அவளை வந்து கைவிட்டுட்டு போகுது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப துயரமான விஷயமா இருந்தது.
ரொம்ப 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 துயரம். கதையில் வந்து ஆண்கள், கணவன், காதலன், அப்புறம் துன்புறுத்துறவங்க, அண்ணன் அனைவரும் விலகி போகிறத நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சி அதை எழுதினீங்களா? இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத காமிக்கணும், இந்த உலகம் இப்படி இருக்குது பெண்களுக்கு அப்படின்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த கதாபாத்திரங்கள்லாம் கொண்டு வந்து அவங்களோட எப்படி அவங்க நடந்துக்கிறாங்க, அவளுடைய சூழ்நிலை மாறும் பொழுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் சுட்டி காமிக்கணும்னு நினச்சிங்களா?
ஆ ஆமா, கண்டிப்பாக. ஆனா வந்து பெண்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத சுட்டி காட்டணும்னு ஒரு எண்ணம் இருந்தாலுமே கூட, அதை வந்து ஆனா வந்து ஆண்கள்னால அவளுக்கு தவறு நடக்குது, அவளுக்கு வன்முறை வந்து ஒரு ஆண்னாலதான் நடந்திருக்கு அப்படின்னாலுமே, முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்கான வன்முறை ஆண்களால மட்டுமே நடக்கிறது இல்ல அப்படிங்கிறதையும் சுட்டி காமிக்கணும்னு நினைச்சதுதான் அந்த கதாபாத்திரம். முக்கியமா நான் இதுல வந்து அவளுக்கு நடந்த வன்முறைக்கு அவங்க அண்ணனை விட அவங்க அண்ணி இதுல காரணம். அவங்க அவ தேர்ந்தெடுத்த ஒரு உறவுனால அவளுக்கு வன்முறை நடந்திருந்தாலும் அவங்க அண்ணி வந்து தான் கடைசியா பாத்துக்க முடியாம கைவிட்டுடுவாங்க அவளை.
ம். அவ சொல்லலாம்.
அவளுடைய அவ அவள் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்ட போதும் கூட அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் அவளை ஏதோ ஒரு விதமா நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அவங்க அம்மாவும் தவறி போற இடத்துலதான் அவங்க அண்ணி வந்து, அவங்க அண்ணனுக்கு முழு மனசு கிடையாது தங்கச்சியை இப்படி கொண்டு விடுறதுக்கு. ஆனா அண்ணியினுடைய வற்புறுத்தலுக்காக தான் அண்ணன் வந்து அந்த இடத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாரு. அப்போ வந்து அண்ணி வந்து அதுல ஒரு வசனம் சொல்லுவாங்க, ஆஹ் என்னால இவளை பாத்துக்கிறதுனால வெளியே போய் ஒரு வேலைக்கு ஏதோ போய் நாலு காசு சம்பாதிக்க முடியல, ஆஹ் நான் அதை பண்ண முடிஞ்சதுன்னா என்னுடைய குழந்தைங்களை வந்து நான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கையை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி கொண்டு போலாம், இவளெல்லாம் என்ன பாத்துக்க முடியாது கொண்டு விட்டுருங்கன்னு திரும்ப திரும்ப அண்ணனுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்குற இடத்துலதான் அண்ணன் வந்து கொண்டு தங்கச்சியை வந்து இந்த மாதிரி ஒரு கடற்கரையில கொண்டு விட்டுட்டு போயிடுறாரு இல்லையா?
ம். ஆமா.
அப்போ வந்து அதுதான் அந்நிய, அதாவது தாய்மை அப்படின்னு நம்ம பெண்மை, பெண்மைக்கு வந்து தாய்மை அது வந்து ரொம்ப ஒரு உச்சபட்சமான ஒரு பெண்ணுக்கு இருக்கிற ஒரு குணமா நம்ம சொல்றோம். ஆனா தாய்மையும் கூட சுயநலமா மாறுற இடம். அது தாய்மை ஏன் சில நேரங்கள்ல தன்னுடைய குழந்தைகளுக்கானதா மட்டும் இருக்கு, ஒரு சக உயிருக்கானதாகவும் இருக்கும்போதுதான் அந்த தாய்மை வந்து முழுமையானதா பார்க்கப்படணும்.
உண்மை.
அப்போ ஒரு உம் ஆஹ் அண்ணன் ஆஹ் தன்னுடைய கணவருடைய தங்கச்சி அவளை ஒரு மூணாவது குழந்தையா கூட அவங்க கன்சிடர் பண்ணி பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க மாமியார் வந்து அவங்களை எப்படி பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்க கண்ணு முன்னாடி நடந்திருக்கும். ஆஹ் அது அந்த மாதிரி பாத்துக்கிட்டா பாத்துக்கிறது நான் முடியல, எனக்கு அவ்வளோ டைம் கொடுக்க முடியல, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது அப்படின்னாலுமே கூட ஓரளவு அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஒரு சேஃப் ஜோன்ல வீட்டுல வச்சு கண்டிப்பா பாத்துருந்துருக்கலாம். அவளை இவ்வளவு நிராதரவா கொண்டு விடணுங்கிற அவசியம் வந்து தன்னுடைய ரெண்டு குழந்தைகளுக்கு மட்டும்தான் அந்த தாய்மை வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிற அந்த இடத்துலதான் வந்து அது மேலோங்குது. அதனால இன்னொரு உயிர் கைவிடப்படுற இடம். செல்ஃபிஷ்னு சொல்லிட முடியாது தாய்மையை. ஆனா தாய்மை சில நேரங்கள்ல வந்து ஒரு வட்டத்துக்குள்ள மட்டும் தன்னுடைய குழந்தைகளுக்கு மட்டும் அடைபட்டுருது. அப்ப இன்னொரு உயிர் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் வந்து அந்த இடத்துல மிஸ் ஆயிருது இல்லையா? சோ அதை தான் நான் காட்டணும் அப்படின்னு நினைச்சேன். நம்ம எப்பவுமே வந்து பெண்கள் வந்து ஆண்கள்ட்ட இருந்து காப்பாத்தப்படணும் காப்பாத்தப்படணும்னு போராடிக்கிட்டே இருக்கிறதோ சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட முதல்ல ஒரு பெண் இன்னொரு சக பெண்ணுக்கு என்ன உதவியாக உறுதுணையாக நிக்க முடியுமோ அதை செஞ்சுட்டாலே இங்க ஒரு ஐம்பது சதவீத பாதிப்புகள் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு குடும்ப கட்டமைப்புக்குள்ளேயே அது நடக்கிறது இல்ல.
ரொம்ப கரெக்ட். ம். நானும் அடிக்கடி யோசிப்பேன், பெண்களுக்கு பெண்களையே எதிரியா இருக்க வேண்டிய அப்படி ஒரு நிர்பந்தம் என்ன அப்படின்னு யோசிப்பேன்.
உம்
நிறைய நேரத்தில் அந்த மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் அப்படி இல்லை, ஆனால் நிறைய பேர் இருக்கவும் செய்கிறாங்க.
செய்யறாங்க. உம் சோ அததான் நான்
ஆமாம், எல்லாரும் இப்படி இருக்காங்க. ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க கதையை. இந்த கதையை படிச்சுட்டு உங்களுடைய நண்பர்களோ இல்லை உங்கள் உறவினர்களோ அவங்க வந்து அவங்களோட மனநிலையை, இந்த கதையை பற்றி அவங்களுடைய வர்ணனையோ ஏதாவது உண்டா?
உம் ஆஹ் ஒரு ஒரே ஒரு வாசகர் மட்டும் ஆஹ் பேசினாங்க. ஆஹ் அதாவது அந்த நீங்க இதுல ஒரு கேள்வியாவும் நீங்க அதை கேட்டிருந்தீங்க, இந்த வ- வன்முறையை வந்து இவ்வளவு சுருக்கமா சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து நீங்க கேட்டிருந்தீங்க. ஸோ வன்முறையை இவ்வளவு சுருக்கமா சொல்லியிருக்கீங்க, இவ்வளவு கிறிஸ்பா வந்து சென்டென்ஸ் மேக் பண்ண முடியுதுன்னு ஆஹ் அப்படிங்கிற மாதிரி கதையும் நல்ல உணர்ச்சி பூர்வமா இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரே ஒரு கருத்து மட்டும் இருக்கு.
ம். ஆமாம், ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது அதை அப்படியே விலாவாரியாக பட்டவர்த்தனமாக சொல்லாமல் அந்த ஒரு நாலு லைனில் நீங்கள் வந்து எல்லா உணர்ச்சிகளையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. கதையோட இறுதியில் வந்து சுனாமியோட பேரழிவு அதை கூட உணர முடியாத அளவுக்கு அவளோட மனசு வந்து சேதமடைஞ்சிருக்கு இல்லையா?
ஆமா.
இவ்வளவு சக்தி வாய்ந்த துயரம் நிறைந்த கதையை வழங்கியதற்கு நன்றி. வாசகர்களின் மனதில் இது நீண்ட நாள் பதியும் என்று நினைக்கிறேன்.
சிப்பிகளின் சிதறல் ஒரு ஒரு சாதாரண கதை அல்ல. அது வந்து மனித வலியின் மறை படிமங்கள்னு சொல்லலாம். அதாவது உடைந்த மனத்தின் குரல்கள், மறைந்த நினைவுகளின் நிழல்கள், அப்புறம் சமூகவியல் சாயல்கள் எல்லாத்தையும் ஒன்றா சுமந்து செல்ற ஒரு உள் பயணம். இந்த நீங்கள் அளித்த விளக்கங்கள் அந்த பயணத்தை ரொம்ப பிரகாசமாக்கிடுச்சு. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாத இறுதியில் உங்கள் சிறுகதை தொகுப்பு புத்தகம் நட்சத்திரம் வெளியாகி உள்ளது இல்லையா? ம் இது போன்று பல படைப்புகளை நீங்கள் அளிக்க சொல்வனம் சார்பாக எனது வாழ்த்துக்கள். நேரம் ஒதுக்கி வந்ததற்கும் இந்த கதையில் உங்களுடைய படைப்புலக அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்ததற்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் பத்மகுமாரி.
நன்றி. ரொம்ப நன்றி மேடம்.
வணக்கம்.
வணக்கம்.
சொல்வனத்தின் புனைவு வனத்தில் மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.